ஒரு தகவலறிந்த குடிமகன் என்பவர் அரசியல், புவியியல், சமூகவியல், சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதாரம் ஆகியவற்றின் பல்வேறு அம்சங்கள் எவ்வாறு நடைமுறை நடைமுறையில் உள்ளன, அவற்றை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை அறிந்தவர் அல்லது அறிய முயற்சிப்பவர். நீங்கள் தேர்ந்தெடுத்த அல்லது தேர்ந்தெடுக்கப்படாத தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் யார், அவர்களின் கொள்கைகள் மற்றும் நம்பிக்கைகள் என்ன, அவர்களின் கடமைகள் என்ன, அவர்களின் அலுவலகங்கள் நமது வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை அறிந்து கொள்வது நல்லது. ஒரு குடிமகனாக உங்கள் பங்கு என்ன, அதை நீங்கள் எவ்வாறு நிறைவேற்ற முடியும் என்பதை அறிந்து கொள்வது முக்கியம். இந்திய அரசமைப்பு முகப்புரையில் கூறப்பட்டுள்ள தனியொருவரின் மாண்பு எனும் சொற்றொடருக்கு தக்கவாறு மாண்புமிகு மக்களாக செயல்பட வேண்டியது நமது கடமை என உணர வேண்டும்.